யாழ்ப்பாணத்தை நெருங்கி வரும் ஆபத்து, மரணங்களுடைய எண்ணிக்கை 7ஆக உயர்வடைந்திருக்கிறது. ஒரு பக்கம் புயலினுடைய தாக்கம், மறுபக்கம் ஏற்கனவே வந்து போயிருந்திருக்கக்கூடிய மழை காரணமாக வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த வெள்ளத்தின் மூலமாக பல்வேறுபட்ட பாதிப்புகள் இப்போது உணரப்பட தொடங்கியிருக்கிறது. முதலிலே இந்த காற்றழுத்த நிலைமை தொடர்புகளை பார்த்துவிட்டு ஏனைய விவரங்களை நாங்கள் பார்வை செலுத்தலாம். இலங்கை நேற்று நாளை பொறுத்தவரை கீரிமலையிலிருந்து சில முக்கியமான விஷயங்களை கொண்டு வந்தோம். வடக்கு மாகாணத்திலே பல்வேறுபட்ட பகுதிகளிலே அதிகமான காற்று இருந்ததாக குறிப்பிட்டிருந்தோம். அந்த அடிப்படையிலே வந்து இலங்கையிலே இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை என்பது இப்போது அபாயகரமான நிலைமையிலிருந்து வெளியேறிக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இலங்கையின் தரை பகுதியை கடந்து மன்னார் வளைகுடாவுக்கு கீழாக இந்த வங்கக்கடலிலிருந்து வடக்கு மாகாணம் ஊடாக இந்த வெப்ப நீராவி கொண்டிருக்கக்கூடிய காற்று இப்போது பயணிக்க ஆரம்பித்திருக்கிறது. ஆகவே பெரிய அளவிலான பாதிப்புகள் இனி இல்லை என்று சொல்லி சொன்னாலும் கூட மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. மிக மெதுவாக நகரக்கூடிய இந்த நிகழ்வு இன்று பகல் முழுவதும் வெவ்வேறுபட்ட இடங்களிலே வெவ்வேறுபட்ட நேரங்களிலே மழைப்பொழிவுகளை எதிர்பார்க்கப்படக்கூடிய சாத்தியங்களை கொடுத்திருக்கிறது. இன்றைய நாளை பொறுத்தவரை விட்டு விட்டு நிறைய இடங்களிலே மழை பெய்ய போகிறது. இது மேற்கு அரபிக்கடல் நோக்கி நகரத் தொடங்கியிருப்பதனாலே அந்தளவு தூரம் பாதிப்புகள் இல்லை என்கிற விடயம் பலர் நாளே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதை தாண்டியும் வெவ்வேறுபட்ட அறிவுறுத்தல்கள் இந்த நாளிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அந்த அடிப்படையில் வந்து காலை 10 மணிக்கு நாகமுத்து பிரதீபராஜா இன்னும் சில தகவல்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். தென்கிழக்கு வங்காள விரிகுடாவிலே கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நன்கு அமைந்திருக்கக்கூடிய வகையிலே நேற்றிரவு 8 மணி முதல் இன்று அதிகாலை 3 மணி வரை முல்லைத்தீவுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் இடையிலே நிலப்பகுதியூடாக நகர்ந்து இப்போது மன்னாருக்கும் புத்தளத்துக்கும் இடைப்பட்டிருக்கக்கூடிய அரபிக்கடல் அந்த பகுதியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனாலே 14ஆம் தேதி வரை அவ்வப்போது சில மழை வீழ்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருந்தாலும் கூட வெள்ளத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அது பாரதூரமாக இருக்காது என்ற விடயம் சொல்லப்படுகிறது. நண்பகலுக்கு பிறகு பல்வேறுபட்ட பகுதிகளிலே மழை இருக்கும். அதே போல இந்த மழை வீழ்ச்சி என்பது சில இடங்களிலே அதிகமாக இருக்கும். பல குளங்களினுடைய வான்கதவுகள் இப்போதைக்கு திறந்து விடப்பட்டிருக்கிறது. அதனாலே வெள்ள நிலைமைகள் இன்னும் சில பகுதிகளில் ஏற்படலாம் என்ற அச்சநிலை ஒன்றும் தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. 2024ஆம் ஆண்டினுடைய வடகீழ் பருவத்தில் இரண்டாவது முறையாக இந்த குளங்கள் திறந்து விடப்படுகிறது. இருந்தாலும் கூட எதிர்வரும் 14 மற்றும் 14ஆம் தேதியிலிருந்து 20ஆம் தேதி வரை 2 தாளமுக்கங்கள் உருவாகக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. என்னடா இப்போதான் ஒன்று வந்து போயிருக்கிறது, மீளவும் இன்னொன்றா என்று கேட்டால் இது இந்த காற்றழுத்தத்தில் ஏற்படக்கூடிய இந்த சிக்கலான நிலைமைகள் தான் இவற்றுக்கு காரணமாக சொல்லப்படுகிறது. ஆரம்பத்தில் ஒரு விஷயம் சொன்னேன், யாழ்ப்பாணத்தை ஆபத்து நெருங்கி வந்திருக்கிறது என்று. அந்த ஆபத்து சம்பந்தமாக பார்க்கலாம். மர்ம காய்ச்சலாகத்தான் அது பெயரிடப்பட்டிருந்தது. இந்த மர்மமான முறையில் ஏற்படக்கூடிய காய்ச்சல் வடக்கு மாகாணத்திலே 7 பேரை பலியெடுத்திருக்கிறது. யாழ்ப்பாண வைத்தியசாலையிலே சிகிச்சை பெற்று வந்திருக்கக்கூடிய மேலும் ஒரு நபர், 47 வயதான ஆண் ஒருவர், நேற்று புதன்கிழமை அவர் உயிரிழந்திருந்தார். அதற்கு முன்பாக வந்து பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டிருந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அவர் மாற்றப்பட்டிருந்தார். அப்படி மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வரக்கூடிய சூழ்நிலை தான் அவர் உயிரிழந்திருக்கிறார். அவருடைய அந்த உயிரிழப்போடு சேர்த்து வடக்கு மாகாணத்திலே ஒட்டுமொத்தமாக 7 மரணங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.
அவருக்குரிய அந்த காரணம் இன்னுமே சொல்லப்படாவிட்டாலும் கூட அது மர்மமான காய்ச்சலாக பெயரிடப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரிகள், இரத்த மாதிரிகள் எல்லாமே மேலதிக பரிசோதனைகளுக்காக கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக மாவட்ட வைத்தியசாலை நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. இந்த மர்ம காய்ச்சல் அறிகுறிகளுடன் கடுமையான சுகவீனத்துடன் தான் தொடர்ச்சியாக பலர் அனுமதிக்கப்படுகிற நிலைமையும் இப்போது அவதானிக்கப்படுகிறது. பருத்தித்துறையில் இருக்கக்கூடிய மந்திகை ஆதார வைத்தியசாலையில் மாத்திரம் 40க்கும் மேற்பட்டவர்கள் இவ்வாறான நிலைகளோடு தொடர்ந்து சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். வடக்கு மாகாண ஆளுநருடைய அறிவுறுத்தலுக்கு அமைய பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது.
எமது மாகாணத்திலே தற்பொழுது யாழ்ப்பாணம் மாவட்டத்திலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலுமாக 7 பேர் இறந்திருக்கிறார்கள். அதுவும் இளமாக்களும் அதில் உள்ளடங்குகிறார்கள். ஆகவே இது என்ன காரணத்துக்காக என்று தெரியாவிட்டாலும் கடும் மழை பெய்த காரணமாக இந்த அனர்த்தம் ஏற்பட்டிருக்கலாம் என்று நம்பப்படுகின்றது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 6 பேரும் முல்லைத்தீவு மாவட்டத்திலே ஒருவருமாக 7 பேர் இதுவரை இறந்திருக்கிறார்கள். இது ஒரு மிக எங்களுக்கு ஒரு பீதியை ஏற்படுத்துகின்றது. இது எவ்வாறாக இருந்த பொழுதும் சுகாதார வைத்திய அமைச்சும் சுகாதார வைத்திய அதிகாரிகளும் மிகவும் கவனமாக இதை பரிசீலித்து ஏற்ற நடவடிக்கைகளை உரிய வகையிலே தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அமைச்சினுடன் சுகாதார அமைச்சு மத்தியோடும் தொடர்பு கொண்டு அதற்குரிய ஏற்பாடுகளையும் செய்து வருகிறார்கள். அதுக்குரிய மருந்துகளையும் கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்தும் நாளைக்கும் மருந்துகள் கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. மற்றது முக்கியமாக யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே 3 பிரதேச அந்த சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள், முக்கியமாக 3 சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகள் பாதிக்கப்பட்டன. பருத்தித்துறை, கரவெட்டி மற்றும் சாவச்சேரி, இந்த 3 சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவு தான் அதில் முக்கியமாக இந்த இதனால் பாதிக்கப்பட்டதாக அறிய முடிகின்றது. அவை இதுக்கேற்ற நடவடிக்கைகளை சுகாதார வைத்திய அதிகாரிகள் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறார்கள். அவை இதை அந்த கிணறுகளை சுத்தமாக்கி குளோரின் இடவும் மற்றும் மக்களை அந்த நீர் தேங்கி நிற்கிற வயலோ அந்த பிரதேசங்களுக்கு செல்ல வேண்டாம் என்றும் வைத்தியர்களால் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அவை இதை மக்கள் ஒழுங்காக கடைப்பிடித்து இந்த பாதிப்பிலிருந்து நாங்கள் மீட்சி அடைய வேணும். அதுக்கு எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும். அதுக்குரிய ஏற்ற நடவடிக்கைகளை எமது சுகாதார வைத்திய அதிகாரிகள் தொடர்ந்து மேற்கொண்டு அவர் உரிய நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார்கள்.
கொழும்பிலிருந்து 2 விசேட குழுக்கள் இந்த நிலைமை எந்த மாகாணத்திலும் இது பதிவாகவில்லை. ஆகவே இது தொடர்பில் கவனம் செலுத்துவதற்காக விசேட குழுக்கள் 2 யாழ்ப்பாணம் நோக்கி விரைகிறது என்பது இன்னும் ஒரு முக்கியமான விடயம். மருத்துவ சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுடைய உடல்நிலை தொடர்பிலே தீவிர கவனம் செலுத்தப்படுகிறது. அவர்களுடைய உடல்நிலை மாற்றங்கள் மோசமான நிலையை அடைகிறதா இல்லையா என்பது தொடர்பிலே தொடர்ச்சியாக அவதானங்கள் மேற்கொள்ளப்படுவதாக சொல்லப்படுகிறது. அந்தந்த வைத்தியசாலைகளிலே சிகிச்சை பெற்று வரக்கூடியவர்கள் மேலதிக சிகிச்சைகள் தேவைப்படுகிற நேரத்திலே போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்படுகிறார்கள் என்ற விடயத்தையும் வைத்திய தரப்புகள் குறிப்பிட்டிருக்கிறது. இந்த காய்ச்சல் எப்படியானது அல்லது என்ன காய்ச்சல் என்று சொல்லி இதுவரை அடையாளம் காணப்படவில்லை என்று சொல்லி காலையிலே வெளியாக இருக்கக்கூடிய ஒரு அறிவுறுத்தலை பார்க்கக்கூடியதாக இருந்தது.
எலிக்காய்ச்சல் இது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறதா என்ற கேள்வியும் நிறைய பேர் மத்தியில் இருக்கிறது. சுகாதார அமைச்சினுடைய தொற்று நோய் பிரிவின் பதில் சமூக வைத்தியர் குமுதினி வீரக்கோன் வந்து இந்த விடயங்கள் தொடர்பிலே ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருக்கிறார். இந்த பரவுகிற காய்ச்சலினுடைய அந்த நிலைமைகள் அல்லது அதனுடைய குணம் குறிகளை வைத்துக் கொண்டு இது எலிக்காய்ச்சலோடு தொடர்பட்டிருக்கக்கூடிய ஒரு நோய் நிலைமையாக இருக்கலாம் என்று சொல்லி ஊகத்தை அவர் காலையிலே வெளியிட்டிருந்தார். மாதிரிகள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது, அந்த மாதிரிகள் பரிசோதனைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தையும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த அடையாளம் தெரியாத காய்ச்சல் காரணமாக பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு சுவாசம் சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய பாரிய பிரச்சனைகள் தொடர்ச்சியாக அவதானிக்கப்படுவதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மழை அதிகமாக பெய்ததனுடைய காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ளம், இந்த இரண்டு நிலைமைகளும் சேர்த்து இந்த நோய் நிலைமைக்கு காரணமாக இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இன்ஃபுளுன்சா எலிக்காய்ச்சல் அல்லது டெங்கு போன்ற அறிகுறிகளே அதிகளவாக இந்த பாதிக்கப்பட்டவர்களிடத்திலே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதனாலே இந்த இரண்டுக்குமான பரிசோதனைகள் தான் முதல் கட்டமாக மேற்கொள்ளப்படுகிறது. இருந்தாலும் கூட இந்த சீரற்ற காலநிலைமை ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ளம், அதிலும் வந்து இது பருவகால நிச்சயிக்கக்கூடிய காலம், நிறைய பேர் வயலில் இறங்கி விவசாயம் செய்யக்கூடிய நடவடிக்கை அல்லது நீர் மேலதிகமாக இருக்கிற போது அதை அகற்றுகிற நடவடிக்கை, இடம்பெறுகிற போது வெள்ளத்தில் நடமாட வேண்டிய தேவை, ஏதோ ஒரு காரணத்திலே வந்து நீர்நிலைமைகளுக்குள்ளே செல்ல வேண்டிய தேவை நிறைய பேருக்கு இருந்ததனுடைய அடிப்படையிலே இந்த தொற்று மிக வேகமாக வீரியமாக பரவி கொண்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இந்த ஆண்டு வெள்ளத்தினுடைய காரணமாக இது போன்ற நோய் நிலைமைகள் ஏற்பட்டு பல உயிரிழப்புகள் பதிவாகி இருக்கிறது. ஆனால் இது எலிக்காய்ச்சலால் ஏற்பட்டதா என்ற தீர்மானத்துக்கு வர முடியவில்லை என்று சொல்லி காலையிலே அவர் ஊடக சந்திப்பிலே தெரிவித்தார். இந்த ஆண்டிலே 10,000க்கும் மேற்பட்டிருக்கக்கூடிய நோயாளிகள் பல்வேறு காய்ச்சல்களாலே பீடிக்கப்பட்டிருக்கிறார்கள். 2023ஆம் ஆண்டை பொறுத்தவரை 9,000க்கும் அதிகமானவர்கள் இந்த எலிக்காய்ச்சலாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த எலிக்காய்ச்சல் காரணமாக 200 மரணங்கள் 2023ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே சற்று முன்பதாக இந்த பரிசோதனை அறிக்கைகள் வெளியாகி இருக்கிறது. அது எலிக்காய்ச்சல் என்று சொல்லி அந்த பரிசோதனை அறிக்கைகள் இப்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. புயலுக்கு பின்னாக இந்த நோயிலிருந்து நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்ற அறிவுறுத்தல் இப்போது சமூக வலைதளங்களிலே நிறைய இடங்களிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தினுடைய வடமராட்சி, தென்மராட்சி இந்த இரண்டு பகுதிகளும் அபாய வலயங்களாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அங்கேதான் பாதிப்படைந்திருக்கக்கூடியவர்கள் அல்லது பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை உயர்வாக இருக்கிறது. ஆகவே வந்து இது ஒரு பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய நோய் நிலைமை, சூறாவளி அல்லது வெள்ளத்துக்கு பிறகு மக்கள் அசுத்தமான நீரிலே நடப்பது, இல்லாவிட்டால் அசுத்தமான நீர்நிலைகளை தாண்டி செல்ல வேண்டிய தேவை இருப்பதனாலே அதை குடிப்பதற்கு, குளிப்பதற்கு, தங்களுடைய தேவைகளுக்கு பயன்படுத்துவதனாலே இந்த பாக்டீரியாக்கள் உடலுக்குள்ளே உள்ளெடுக்கப்படுகிறது என்ற அபாய நிலைமை ஒன்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பாக்டீரியா விலங்குகள், அவற்றினுடைய சிறுநீர், கொறித்துண்ணிகள் என்று சொல்லப்படக்கூடிய எலி, நாய்கள், கால்நடைகள், ஆடு மாடு, பன்றி, வனவிலங்குகள் இவற்றினுடைய சிறுநீர் மூலமாக அதிகமாக பரவுகிறது என்ற தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. வெள்ள நீர், ஆறுகள், ஓடைகள், அதே போல இவை பாதுகாப்பற்ற முறையிலே கலக்கப்பட்டிருக்கக்கூடிய நீர்நிலைகளிலிருந்து பெறப்படக்கூடிய நீர் மாதிரிகள் மூலமாக இது பரவுகிறது. இந்த நீரை அருந்துதல், இந்த நீரிலே குளித்தல், அது மாத்திரமல்ல உடலிலே இருக்கக்கூடிய காயங்கள் ஊடாகவும் இந்த பாக்டீரியா உட்பகுதிக்குள்ளே பிரவேசிக்கிறது என்கிற விஷயத்தை சுகாதார தரப்புகள் சுட்டிக்காட்டியிருக்கிறது. இந்த அசுத்த நீர் கண், அதே போல வாய், இந்த மூக்கு, இந்த மூன்று உறுப்புகளிலும் இருக்கக்கூடிய சீத மென்சவு பகுதிகளுக்குள்ளாலே உள்ளே செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக சொல்லப்படுகிறது. சிறுநீர் மூலமாக விலங்குகள் அளிக்கக்கூடியவற்றிலிருந்து மனித உடலுக்குள்ளே பரவுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே இதை தடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுங்கள் என்பது மிக முக்கியமாக சுகாதார தரப்பு சொல்லக்கூடிய விடயமாக இருக்கிறது. சுத்தமான அதேவேளை கொதித்தாரிய நீரை மிக அவசியமாக பருகுங்கள் என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறது. ஒவ்வொரு முறையும் நீர் அருந்துவதற்கு முதல் இதை நீங்கள் தான் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை சுகாதாரத்துறை சார்ந்தவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். குளம், குட்டைகள், நீர் தங்கி நிற்கக்கூடிய இடங்கள், இந்த இடத்திலிருந்து நீர் மாதிரிகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம், அவற்றிலே குளிக்க வேண்டாம் என்ற தகவல் மிக முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் கைகால் அலம்புவதற்கோ அல்லது வாய் கொப்பளிப்பதற்கோ கூட அந்த நீரை யாருமே பயன்படுத்தாதீர்கள் என்பதை சுகாதார தரப்பு இறுக்கமாக சொல்லியிருக்கிறது. கால்களில் வந்து வெறுங்காலோடு யாருமே நடமாடாதீர்கள். செருப்பு இல்லாவிட்டால் காலை மூடி அணியக்கூடிய சப்பாத்துகளை பயன்படுத்துங்கள். சேற்று நிலத்திலோ ஏன் நிலத்தில் இறங்குகிற போது இது மிக முக்கியமாக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயலுமான வரையிலே வெள்ளத்தில் இறங்குவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்பதை இறுக்கமாக சுகாதார தரப்பு சொல்லி இருக்கிறது. மனிதனிலிருந்து மனிதனுக்கு நேரடியாக ஒரு காலத்திலும் இது பரவாது. விலங்குகளுடைய நடவடிக்கை மூலமாகத்தான் இது மனித உடலுக்குள் செல்வதற்கான வாய்ப்புகள் நிறைய இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த பாக்டீரியா தொற்றை பொறுத்தவரையில் வந்து நோய் அறிகுறிகள் எல்லாருக்குமே வந்து ஆரம்பத்தில் ஏற்படாது. ஒரு 5 முதல் 14 நாட்கள் இந்த நோய் அறிகுறிகள் வெளிப்படுத்துவதற்கான கால எல்லை என்பது அவரவர் உடல் இயல்புகளுக்கு ஏற்ப மாறுபடும் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. குறைந்தளவு சதவீதத்தினர் தான் அறிகுறிகளை காண்பிப்பார்கள். இருந்தாலும் கூட 1-2 நாள்ல காய்ச்சல் வந்து சுகமாக இருந்தாலும் காய்ச்சல் ஏற்பட்ட உடனேயே வைத்தியருடைய ஆலோசனையை அருகில் இருக்கக்கூடிய வைத்தியசாலைகளில் பெற்றுக்கொள்ளுதல் அவசியம் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரதான அறிகுறிகள் ஏற்படவில்லை என்ற காரணத்தை காட்டி இந்த காய்ச்சல் ஏற்படுகிற போது அதிலிருந்து ஒதுங்கி இருந்து கொண்டால் அந்த நோய் வீரியமடைந்து தாக்கக்கூடிய சந்தர்ப்பம் மிக அதிகமாக இருப்பது சொல்லப்படுகிறது. இந்த எலிக்காய்ச்சலை பொறுத்தவரை தடுப்பதற்கான நிறைய வழிகள் இருக்கிறது. ஆரம்பத்திலே இது கண்டறியப்பட்டால் மிக இலகுவாக தடுக்கக்கூடிய ஒரு நோய் நிலைமை என்று குறிப்பிடப்பட்டிருந்தாலும் கூட காலம் தாமதம் எடுத்துக்கொண்டால் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு தாமதங்களும் மிகப்பெரிய பாதிப்புகளை உண்டு பண்ணும் என்பதை சுகாதாரத்துறை சார்ந்தவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக ஏன் இந்த வடமராட்சி தென்மராட்சி அதிகமாக இந்த எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தா வடமராட்சி, அதே மாதிரி தான் புலோலி, முள்ளி, வெள்ளை, அதே மாதிரி தொண்டைமனாறு, தென்மராட்சி, வரணி, சாவகச்சேரி இந்த பகுதியில் வந்து மழைக்கு பிறகு நிறைய நீர் தேங்கி அந்த வழிகள் ஊடாக சென்றிருக்கிறது. தொண்டைமனாறு அக்கறையில் கலப்பதற்காகவும் அந்த நீரிழந்த பகுதிகள் அது கொண்டு வரப்படுகிறது. இதனால வந்து நிறைய வயல் நிலங்கள் இது அண்டிரக்கூடிய பகுதியில் இருக்குது. எலிகள் சிறுநீர் கழித்திருக்கலாம், ஏனைய விலங்குகள் கழித்திருக்கலாம். அதன் மூலமாக இந்த பாக்டீரியா நீருக்குள்ளே வந்து நீர் மூலமாக மனிதனுக்கு பரவிக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்ல, நிறைய பன்றி பண்ணைகள் இந்த வடமராட்சி தென்மராட்சி பகுதியெல்லாம் இருக்கிறது. அதைவிட பன்றிகளுடைய நடமாட்டம், ஏனைய விலங்குகளுடைய நடமாட்டம் எல்லாம் அதிகமாக இருக்கிறது. ஆகவே அதுதான் இதற்குரிய பிரதான காரணமாக இப்போது அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, தென்மராட்சியை பொறுத்தவரையில் வந்து குருவிக்காடு, அங்கே வந்து நரி இருக்குது, காட்டு விலங்குகள் இருக்குன்றெல்லாம் அடையாளப்படுத்தி இருக்கணும். நாய்கள், மாடுகள், பசுக்கள் இருப்பதனால வந்து இந்த வீரியம் என்பது அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. மீள ஒரு முறை புயலுக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. மழை பெய்யக்கூடிய சாத்தியம் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னும் அதிக வீரியத்தோடு இது பரவக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறையவே இருக்கிறது. ஆகவே சின்ன காய்ச்சல் ஏற்பட்டாலும் இது பயப்படுத்துவதற்கான ஒரு விஷயம் இல்லாவிட்டாலும் கூட அந்த காய்ச்சலுக்கான சிகிச்சைகளை, அதை அடையாளப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள், சிகிச்சை முறைகளை பின்பற்றுங்கள் என்பதை சுகாதாரத்துறை தெளிவாக சொல்லியிருக்கிறது.